நம்ம மனம் வந்து சலனப்படக்கூடாது பேதப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் சத்சங்கம் சற்சங்கத்தில் வந்துட்டிங்கன்னா நாலு பேர் பேசுறது நாலு பேருடைய கருத்து ஒன்றுமே பேசாட்டாலும் பரவாயில்ல இப்படி இப்போ வந்து உட்காந்தாலே போகிறோம் பேட்ரி சார்ஜஸ் இங்கேருந்து இப்படி உள்ள வைப்ரேஷன் இங்கே யார் இருக்கா அவங்களுக்கு கடை அங்கேருந்து வரக்கூடிய யார் இருக்கா அங்கே கடை எப்படி அங்கவங்க அவங்ககிட்ட உள்ள எல்லா வைப்ரேஷன் எல்லாேருக்கும் கிடச்சிப்போம் இப்போ இங்கேருந்து வரதுனால இங்கே ஒன்றும் குறைஞ்சு போகுது இங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் இறைக்க இறக்க ஊறுறது மாதிரி தான் ஊற்றுக்கணி நியாயம்தான் அருள்ங்கிறது எவ்வளவு தூரம் இங்கே இருந்து போகுதோ அந்த அளவு ஊறிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி தான் ஞானங்கிறது அப்படிதான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் சத்சங்கத்துவே சங்கத்துவே நிச்சங்கத்துவே நிர்முகத்துவம் நிர்மூகத்துவே நிர்மலத்துவம் நிர்மலத்துவே ஜீவன் முக்தி தான் சொன்னது அதே தான் வளர சொன்னார் சாதுக்கள் சங்கம் சார்ந்தாலன் இது சாராது எவ்வளவு தவம் செய்தாலும் இந்த சத்சங்கம் முக்கியம் நீங்க மட்டும் தனியாகவே இருந்தீங்கன்னா உங்க வினை ஒரு இன்னொரு போக்கில இழுத்துட்டு போயிரும் சமயத்துல யாராவது ஒரு நண்பன் வேண்டாத வந்தா போறோம் போக்கு மாறி மாறிப்போம் அது சற்சங்கத்துல வந்துட்டீங்கன்னா நீங்க ஒண்ணுமே கேட்காட்டாலும் பரவாயில்ல ஒண்ணுமே செய்யாட்டாலும் பரவாயில்ல ஒண்ணுமே சொல்லாட்டாலும் பரவாயில்ல ஆட்டோமேட்டிக்கா இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைச்சி கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் மாதிரி ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கலாம் மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது சந்தோஷமா இருக்கு அமைதியா இருக்குன்னு சொல்றோம்ல அதை விட நூறு மடங்கு சற்சங்கத்துல கிடைக்கும்